போர்ல தோல்வியடைந்த மன்னன் ஒருவன் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக பயந்து போய் பக்கத்துல இருக்க காட்டுல ஓடுறான். அங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு மனசே கேட்கல. ஐயோ, நம்மளோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காகவா இப்படி ஓடி வந்தோம், நம்மளால ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னு நிறைய யோசிக்கிறான். அவனோட படையோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. எதிரியோட படை எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. வீரர்கள் எண்ணிக்கை அதிகமா இருந்தாங்க. அவனுக்கு புரியுது, இதனாலதான் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மன விரக்தி அடைஞ்சு அந்த குகையிலேயே தங்கிடுறான். அப்போ அவனுக்கு அந்த குகையோட ஓரத்துல ஒரு சிலந்தி வந்து அவனோட கவனத்தை ஈர்க்குது. அந்த சிலந்தி ஒவ்வொரு முறையும் அந்த வலையை பின்றதுக்கு ரொம்ப சிரமப்படுது. கீழே விழுது, திருப்பி எழுந்து போகுது. எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வலையை பின்னிடுது. அந்த வலையை பின்றதுக்கு உள்ள அந்த சிலந்தி அத்தனாயிரம் முறை கீழே விழுந்து எழுந்து எந்திரிச்சு போகுது. அப்ப அவன் முடிவு பண்றான், எத்தனை முறை விழுந்தாலும் கண்டிப்பா நான் எழுவேன், இந்த போர்ல வெற்றி அடைவேன், என் நாட்டு மக்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு முடிவு பண்றான். இதுதான் நிதர்சனமான வாழ்க்கைங்க. நம்ம ஒரு தொழில்லையோ இல்ல ஒரு படிப்புலையோ எதுலையாவது தோல்வியையோ சறுக்கலையோ சந்திக்கும் போது மனம் தளரக்கூடாது. மீண்டு எழுந்து ஓட கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வெற்றியை ரொம்ப ஈஸியா அடைஞ்சிடலாம்.